சமயம். ஐயா நாராயணரின் வைகுண்ட அவதாரம், வைகுண்ட அவதாரத்தின் நோக்கம், வைகுண்ட அவதாரத்தின் மகிமை, இதை பற்றி பார்ப்போம். வைகுண்ட அவதாரத்தினுடைய நோக்கமே கலியனை அழிப்பது. கலிக்குள்ளே அகப்பட்ட சான்றோர் மக்களை கலி இருளிலிருந்து கரையேற்றி தர்மயுகம் என்ற பிறப்பு இறப்பு அற்ற பேரின்ப வாழ்வை அடைய செய்வது. ஆதி பரம்பொருள் சிவன், சக்தி, விஷ்ணு, லட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி என்றும், நீர், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம் என்று பஞ்சபூதங்களாகவும், பூதகணங்கள், தெய்வகணங்கள், சிறு தெய்வங்கள், குல தெய்வங்கள், திருவருள் சக்திகள் என்று பலவாக பிரிந்து வைகுண்ட அவதாரத்திலே பிரிந்த அனைத்து சக்திகளும் ஒன்றாகி வைகுண்ட பரம்பொருளாக வந்து தர்மயுகத்தை ஆள வேண்டும் என்பதே வைகுண்ட அவதாரத்தின் நோக்கம். உலகம் தோன்றிய காலத்திலே சிவபெருமான் வளர்த்த வெளியிலே பிறந்த குரோணி என்ற அசுரனை ஒன்னாயுகமான நெடியயுகத்திலே திருமால் 6 துண்டாக வெற்றி கொண்டார். குரோணியின் 6 துண்டுகளிலே ஒரு துண்டு இரண்டாயுகமான சதுரயுகத்திலே குண்டோமசாலி என்ற அசுரனாக பிறக்கின்றது. அவனை தூண்டலிற்று மாயங்கொண்டார். குரோணியின் இரண்டாவது துண்டு மூன்றாயுகமான நெடியயுகத்திலே தில்லை மல்லாளன், மல்லோசி வாகனன் என்ற அசுரர்களாக வந்து பிறக்கிறது. இவர்களை மந்திரபுரகணை மூலம் மாயன் கொன்றார். குரோணியின் மூன்றாவது துண்டு நாலாயுகமான திரேதாயுகத்திலே சிங்கமுகாசுரன், திரள் சூரபற்பன் என்ற அசுரர்களாக வந்து பிறக்கின்றது. அவர்களை கந்தனாக அவதரித்து வேலாயுதத்தால் கொன்றார். அதே யுகத்திலே பிறந்த இரணியனை நரசிம்மமாக அவதாரம் எடுத்துக் கொன்றார். குரோணியின் நாலாவது துண்டு அஞ்சாயுகமான திரேதாயுகத்திலே 10 தலை ராவணனாக வந்து பிறக்கின்றது. அவனை ஸ்ரீராமராக அவதரித்து ராமபாணத்தால் கொன்றார். குரோணி அஞ்சாவது துண்டு ஆறாயுகமான துவாபர யுகத்திலே துரியோதனனாக வந்து பிறக்கின்றது. அவனை ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதரித்து வீமன் மூலம் கொன்றார். குரோணியின் ஆறாவது துண்டு ஏழாயுகமான கலியுகத்திலே கலியனாக வந்து பிறக்கிறது. கலி என்றால் எலி போன்ற ஒரு உருவம் அல்ல, அது ஆணவம், கன்மம், மாயை என்ற மொத்த உருவம். இந்த கலியனானவன் தெய்வ பிறவிகளாகிய சான்றோர் மக்களை பற்றி பிடித்து கொண்டு சான்றோர் மக்கள் கூடி பிறந்தவர்களை கொடும்பகையாக எண்ண தொடங்கினார்கள். அப்ப இது கலியனுக்கு நல்ல வாய்ப்பாக அமைந்தது.
அப்போது திருவனந்தபுரத்தை ஆண்டு வந்த கலிமன்னன் சான்றோர் மக்களை அடித்து துன்புறுத்தி பலவிதமான வரிகளை வசூல் செய்தான். செய்கின்ற தொழிலுக்கு வரி, ஆண்களுக்கு மீசை வளர்ந்தால் வரி, பெண்களுக்கு மார்பு அரும்பினால் வரி, தாலி கட்ட வேண்டும் என்றால் வரி, ஆடு மாடு வளர்த்தால் வரி என்று தாங்க முடியாத கஷ்டங்களை சான்றோர்களுக்கு கொடுத்து வந்தான். அப்போ கலியம் பிறந்து சிவபெருமானிடத்துல வரங்களை வாங்கி செல்கின்ற போது நாராயணர் சன்னியாசி வேடத்தில் வந்து அவனிடத்துல ஒரு சத்தியத்தை வாங்கியிருப்பார். மா நீசா, பண்டாரமாக வந்தவர்களையும் ஒன்றுமில்லாத அப்பாவிகளையும் அடிக்க மாட்டேன், அவர்களை துன்புறுத்த மாட்டேன். அதை மீறி நான் அடிக்கவோ துன்புறுத்தவோ செய்தால் நானும் என் வம்மிசங்கள் யாவும் செத்திறந்து தீ நரகுக்குள்ளே செல்வோம் என்று ஆணையிட்டு தா என்று அவனை வம்பு இழுத்து இந்த சத்தியத்தை வாங்கியிருப்பார் நாராயணர். அதன்படி வைகுண்டமாக திருச்செந்தூர் பார்கடலுக்குள்ளே நாராயணர் முப்பொருளும் ஒன்றாக அவதரித்து தர்வைக்கரை என்ற இடம் வரை ஐயா சூட்சம உடலோடு ஆகாய மார்க்கமாக வந்தார். அதன் பிறகு மனுவாக பண்டாரமாக தூல உடல் எடுத்து சாமி தோப்புக்கு வந்தார். கலியனோட ஆணவமான சாதி வெறியை அழிக்க ஐயா 2 வருடம் தவம் இருந்தார். கலியனோட முன்வினை கர்மத்தை ஒழிக்க, அதாவது பெண்கள் முன்னேற்றத்துக்காக பெண்களின் அடிமைத்தனத்தை ஒழிக்க 2 வருடம் தவம் இருந்தார். கலியனோட மாயையை ஒழிக்க, அதாவது சான்றோர்களின் மன அழுக்குகளை மாற்றி உத்தமர்களாக தர்மத்தை வளர்த்து கலியை அழித்து தர்மயுகம் செல்ல வேண்டும் என்பதற்காக 2 வருடம் தவம் இருந்தார். இப்படி ஐயா 6 வருட தவத்தை மேற்கொள்ளுகின்ற போது சாமிதோப்பிலே வந்து 18 சாதி மக்களும் வந்து கூடினார்கள். ஐயாவை நம்பிக்கையோடு வணங்கி வந்த மக்களுக்கு தண்ணீர் மண்ணையும் கொடுத்து சகலவிதமான நோய்களையும் ஐயா தீர்த்து வைத்தார். பிள்ளை இல்லாதவர்களுக்கு மதலை செல்வம் கொடுத்தார், வறுமையுற்றோருக்கு பொருட்செல்வம் கொடுத்தார். இதை அறிந்த கலிமன்னன், சாணாரினத்தில் எப்படிடா சாமி வருவார் என்று சொல்லி ஐயாவை பிடிக்க சுசீந்திரத்திலே வந்து தங்கியிருந்தான். அந்த மன்னனிடத்திலே கோனார் குலத்திலே உதித்த பூவண்டர் என்ற பெரியவர் மன்னனுக்கு சில புத்திமதிகளை சொன்னார். மன்னா, இறைவன் சாணார் குலத்திலே அவதரிப்பாரா என்று சந்தேகிக்க வேண்டாம். அவர் குசவன் குலத்திலே குகனோடு வந்திருக்கின்றார். குறவனின் குலத்திலே வள்ளி குரத்தியை மணமுறிய முருகனாக வந்திருக்கின்றார்.
மீனவ குலத்திலே பிறந்த பார்வதி தேவியை மணம் புரிய சிவனாக வந்திருக்கின்றார். ஆயர் குலத்திலே மாடு மேய்க்கும் கண்ணனாக வந்திருக்கின்றார். ஆசாரி குலத்திலே விசுவகம்மாளனாக வந்திருக்கின்றார். வேடன் குலத்திலே வந்த கண்ணப்ப நாயனருக்கு சிவலிங்கமாக காட்சி கொடுத்திருக்கின்றார். அசுவன குலத்திலே வாமனனாக வந்திருக்கின்றார். செப்படி வித்தை மாயனுட மாய விளையாட்டுக்களை அறியவில்லையா என்று சொன்ன பூவனரிடத்திலே மன்னன் சொல்லுவான். கலியுகம் வருகிறது என்று பயந்து ஓடிய மாயன் சரன் என்ற வேடர் கையால் அம்பு எய்யப்பட்டு மாண்டு போனார். அவர் இனி பிறக்கப் போவதில்லை. அப்படியே பிறந்தாலும் போற்றி நம்பூரி பிராமண சூத்திரர்கள் இப்படிப்பட்ட குலத்தில் பிறக்காமல் தீண்டத்தகாத ஜாதி என்று ஒதுக்கப்பட்ட சாணார் குலத்திலே சாமி அவதரிப்பாரா? யாரிடம் சொல்லுகின்றாய்? சாணாரிடம் கைக்கூலியாக கற்பு பெண்ணை வாங்கி கொண்டு அவர்களுக்காக என்னிடம் பரிந்து பேசுகின்றாயா என்று பூவுண்டரை கைது செய்ய உத்தரவிட்டான். பிறகு தன் படைகளை அனுப்பி ஐயாவை பிடித்து வந்து கை கால்களிலே விலங்கிட்டு அடித்து துன்புறுத்தி இழுத்து வந்தான். சுசீந்திரத்திலே டானா என்ற மூத்திரப்புரைக்குள்ளே ஐயாவை அடைத்தான். அட்டை, ஈ, தேள், புழுக்கள் மொது மொது என மிதக்க மூத்திரவாடை வீசுகின்ற அந்த இடத்திலே ஐயா முகவளர்ச்சியோடு இருந்தார். பிறகு திருவனந்தபுரத்திற்கு ஐயாவை அழைத்து செல்கின்ற வழியிலே தக்கலையிலேயும் ஒரு மூத்திரப்பிறைக்குள்ளே ஐயாவை அடைத்தான். பிறகு திருவனந்தபுரத்தில் உள்ள சிங்காரத்தோப்பிலே உள்ள சிறையிலே ஐயாவை அடைத்து வைத்தான். அப்போது சுண்ணாம்பு களவாயில் சுண்ணாம்பை வைத்து நீட்டி ஐயாவை தள்ளினான். காற்று புகாத அறைக்குள்ளே மூடை மூடையாக வத்தலை போட்டு தீயிட்டு ஐயாவை அடைத்து வைத்தான். விறகு கட்டைகளை அடுக்கி தீ வைத்து ஐயாவை தள்ளினான். இந்த சோதனைகளில் எல்லாம் இருந்து பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும் படியளக்கும் பச்சைமால் நாராயணர் வெற்றி பெற்றார். வைகுண்டர் தான் கடவுளாச்சே, இவர் ஏன் இந்த கலிமன்னிடத்துல இத்தனை பாடும் பட வேண்டும்? இவனை அழிக்க வைகுண்டத்துக்குள்ளே இருக்கின்ற நாராயணர் வெளிப்பட்டு அவருடைய சக்கராயுதத்தை வீசிவிட்டார் என்றால் ஒரு நொடியில் அவன் தலையை அறுத்து வந்து விடுமே என்று சான்றோர் மக்கள் எண்ணினார்கள். ஏன் இத்தனை பாடும் பட்டார் என்றால், பண்டாரமாக வந்தவரை அடிக்க மாட்டேன், துன்புறுத்த மாட்டேன் என்று கலியன் நாராயணரிடத்திலேயே சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார். சான்றோர்களை கலியனிடமிருந்து காப்பாற்ற ayya vaikundar இத்தனை பாடுகளையும் தாங்கி கொண்டார்.
அதனால்தான் இப்போது நாமெல்லாம் மன்னர்களைப் போல தலையில தலப்பாகை அணிந்து கொண்டு நெற்றியிலே விளக்கு ஒளி போல வீரத்தனமாக திருநாமம் அணிந்து கொண்டு சுதந்திரமாக வாழுகின்றோம். நம் நாட்டை ஆள தகுதியானவர்களை நாமே தேர்வு செய்கின்றோம். கலி எண்ணம் கொண்ட மன்னராட்சி மாண்டு மக்களாட்சி இப்போது மலர்ந்துள்ளது. இதெல்லாம் ஐயா பட்ட பாடுகளினால்தான். இனிமே நம்ம கலியை அழிக்கணும் என்றால் நம்ம எண்ணத்திலே இருக்கின்ற காமம், கோபம், பொறாமை, தற்பெருமை, புறம் பேசுதல் போன்ற மாய நினைவுகளை ஒழித்து விட்டோமே என்றால் நாம் ஒவ்வொருவரும் தர்மயுக வாழ்வாகிய வேலின்ப நிலையை அடைய முடியும். இது உறுதி. அடுத்ததாக ஐயாவை பற்றி அறியாத மக்கள் ஐயா நமக்கு நடத்தி காட்டிய கல்யாண நிகழ்வுகளை கொச்சைப்படுத்தி பேசுவார்கள். ஐயா சொல்லுவார், என்னடங்கா பெண்களுக்கு இருக்கின்றேன் நான் மாப்பிள்ளையாக. அதாவது இறைவன் ஒருவனே புருஷோத்தமன், நாமெல்லாம் ஜீவாத்மாக்கள். அந்த பரமாத்மாவோடு நாம் சேர்ந்து எல்லோரையும் ஐயா தர்மயுக வாழ்வை அடையச் செய்வார் என்பதே இந்த திருக்கல்யாணத்தின் தத்துவம். தர்மயுகத்திலே இறைவன் ஏக பரம்பொருளாக அன்பே ஐயா என்ற சொல்லுக்குள்ளாக தர்மயுகம் என்ற ஒரு குடைக்குள்ளாக ஐயா ஆளுவார் என்பதற்காக சிவன், விஷ்ணு, பிரம்மா முப்பொருளும் ஒரே பொருள் என்பதை உணர்த்துவதற்காக திருவருள் சக்திகளை ஐயா தன்னோடு திருமணம் செய்து சேர்த்து கொண்டார். அதன் பிறகு ஐயா சான்றோர் மக்களுக்கு துவையல் பயிற்சி செய்ய சொல்லி அவர்களை சிறப்படைய செய்துவிட்டு சான்றோர் மக்களிடம் நித்தம் திருநாள் நடத்தி சிறப்போடு வாழ்ந்து வாருங்கள் என்று சொல்லி வைகுண்டர் வைகுண்டம் சென்றார். அதன்படி இன்றும் சாமிதோப்பிலே நிர்வாகிகள் மாறி மாறி வந்தாலும் நித்தம் திருநாள் நிதமும் நடக்கிறது. காலையிலும் மாலையிலும் வாகன பவனி சிறப்பாக நடைபெறுகிறது. மதியம் 12 மணி அளவிலே உச்சிப்படிப்பு தினந்தோறும் நடக்கின்றது. அதனை அடுத்து அன்னதர்மம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
ஐயா நமக்கு சாமிதோப்பிலே முத்திரி கிணறு என்று ஒரு அற்புத கிணத்தை தந்திருக்கின்றார். அதிலே நாம் பதமிட்டு பதம் குடித்து 5 முறை வலம் வந்து ஐயா தவமிருந்த வடக்கு வாசல் தலத்தை 5 முறை வலம் வந்து ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா என்ற நாமத்தை சொல்லி பதியை வலம் வந்து ஐயாவின் அருள் பெற்று நோய் நொடியின்றி சிறப்பாக வாழ்வோம்.
காவல்துறை சார்பாக பக்த கோடிகளை திருவிழா காண வந்திருக்கும் தங்களின் குழந்தைகளின் மீதும் தனி.